isaipriya ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா? ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது.
ஒரு முக்கியமான விடயம் அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேப்.
Important topic which is rape. Now, very recently there was somebody who was raped in Anuradhapura.
இப்ப சமூகத்துல அண்மையில ஒரு பெண் அனுராதபுரத்துல பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டார்.
We condemn that.
அதை நாங்கள் எதிர்க்கின்றோம்.
We are against violence against women.
நாங்கள் அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள் தான்.
We condemn that. Those accused should be punished.
அந்த குற்றவாளி நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும்.
But let's talk about the Tamil women who were raped and killed.
ஆனால் Tamil பெண், அதாவது ஒரு தமிழ் பெண் கற்பழிப்பு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை பற்றி வந்து நாங்க இப்ப கதைப்போம்.
Let's talk about them as well. இந்த நாட்டிலே தமிழ் பெண்கள், ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்திலே அந்த பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணுமென்றதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, இந்த நாட்டிலே மக்களும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஏன் இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் இல்லாட்டி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு உதாரணமாக சொன்னால் isaipriya கொல்லப்பட்டது. isaipriya உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. isaipriya உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ isaipriya ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா? இதுல இந்த let me read this article about Isaipriya. Isaipriya is sitting in a swamp. She is only partly clothed. She looks dazed and confused. There's no clue as to how on earth she got there and why she is all alone. Some speculate that she'd been trying to escape the bloody final showdown. She's helped to her feet and looks completely uninjured.
இந்த ஆங்கில உரையினுடைய சுருக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, isaipriya வந்து கைகளால் கட்டப்பட்ட மாதிரி வந்து C4ல வந்து ஒரு காணொலி ஒன்று வந்திருக்கும். அதுல இசைப்பிரியாவுக்கு வந்து எந்த காயங்களுமே இருந்திருக்காது. அதுல வந்து isaipriya உயிரோடு தான் இருந்திருப்பா. ஆனா அவ இறந்த பிறகுமே வந்து அந்த உயிரோட இருந்த போது வந்து அந்த அரைகுறையான ஒரு வெள்ளை வெள்ளை துணியோட போத்திருப்பா. அதே துணியால தான் வந்து அவ இறந்த பிறகுமே வந்து போத்தப்பட்டிருப்பா. ஆக isaipriya இருந்ததற்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கின்றன. ஆக isaipriya இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அவ கைகளை வந்து பின்னால கட்டப்பட்டிருந்தன. இதெல்லாம் isaipriya உயிரோடு இருந்ததுக்கு வந்து தெளிவாகவே தெரிகிறது. ஆக isaipriya வந்து ஒரு சிறந்த உதாரணம். நிறைய தமிழ் பெண்கள் வந்து அதாவது வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவைக்கு. ஆக இசைப்பிரியாவில இருந்து ஆரம்பிங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட 2013ல வந்து ஒரு பெண் வந்து ரெண்டு இராணுவ படையினரால் வந்து கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டபடி சொல்லப்படுது. அதுல வந்து என்ன முக்கியமா சொல்லப்படுதுன்னா, அவை வந்து கிரீன், அதாவது பச்சை கலர் அந்த ஜீன்ஸ் போட்டிருந்த வேணும்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை விட 2010ல விசுவமடுவில வந்து கேங் ரேப் ஒன்று நடந்திருக்கு. இதுலயுமே வந்து இராணுவ சிப்பாய்கள்லாம் வந்து இருக்கணும்னு சொல்லியுமே சொல்லப்படுது. இப்படியாக இந்த இராணுவ சிப்பாய்கள் இன்றைக்கு வந்து எப்படியான இதுகளில் வந்து ஈடுபட்டிருக்கணும் அந்த அனுராதபுர ரேப்போட ஒப்படைகளை வந்து தெரியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கற்பனை செஞ்சு பாருங்க, எத்தனை தமிழ் பெண்கள் வந்து இந்த வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார்கள்னு சொல்லி, அதுவும் அந்த போரினுடைய இறுதி காலங்கள்ல எத்தனை பேர் வந்து அப்படி வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பினம் என்று சொல்லி கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கன்னு சொல்றாரு. எத்தனை அந்த நேரத்துல வந்து ஒரு மீடியாக்களும் இருக்கையில இந்த சர்வதேசமும் கண்காணிக்கவில்லை. அப்படி இருக்கையில எவ்வளவு பேர் கற்பழிக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆக இந்த எங்களுடைய தமிழ் சமூகம் அதுகளை விசாரணை செய்யத்தான் சொல்லி கேட்கிறேன். உங்களால ஏன் வந்து விசாரணை செய்ய முடியாமல் இருக்கிறது? ஏன் விசாரணைகளை வந்து நீங்கள் விலத்தி கொண்டே போறீங்கள் சொன்னா நீங்க வந்து இந்த அரசை வந்து பாதுகாக்கிறீங்க. இந்த NPP அரசாங்கம், வெளிநாட்டு அமைச்சு எல்லாமே வந்து உங்க அரசை வந்து பாதுகாக்கிறீங்க. உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று சொல்லி வடக்கு கிழக்கு மக்கள் வந்து உங்களை நம்பின இந்த NPP அரசாங்கத்தை நம்பின வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்து நீங்க துரோகம் செய்கிறீர்கள் என்று சொல்லியும் அதுல மட்டக்களப்பை தவிர்த்து சொல்லுறார். மட்டக்களப்பு மக்கள் உங்களை நம்பவில்லைன்னு சொல்லி. ஆக இதுல இருந்து விசாரணைகளை தொடங்குங்கோ. ஏன் நீங்கள் இசைப்பிரியாவினுடைய வழக்குகள், இசைப்பிரியாவுக்கு நீதி வேண்டாமா என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்றை வைத்திருக்கின்றார் சாணக்கியன் அவர்கள்.
When there was no international observers, when there was no outsiders, imagine. So our community, we are only asking you to investigate them. If you're not guilty, investigate them. Why are you shying away from a inquiry?
Because the reason why you are shying away from inquiry is the state always protects the state. That's your first interest. So the NPP government, Honorable Foreign Minister, also has failed to address this concern. You all are betraying the Tamil people. The trust that the people of the North and the East put on you, except for Batticaloa. Batticaloa people didn't trust you and they'll never trust you.
Honorable Shanakiyan Rasamanickam, you have 2 more minutes.
Thank you, Deputy Speaker. So, on this is what I have to say about the accountability front, but on tourism as well, Honorable Foreign Minister, I have a few things that I need to say.
Very recently, not very recently, 2 days ago, you tabled the Commission's report.
மிக அண்மையில் இல்லை இல்லை சில நாட்களுக்கு 2 நாட்களுக்கு முன் இங்க பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது.
Now, I wish the minister, the speaker was in this house while I speak.
அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை. நான் அதை விரும்புகின்றேன்.
See if he would be as compassionate when I speak about the Tamil people and the Tamil people who were killed and the atrocities against the Tamil people as compassionate as he was on the Batalanda Commission.
அந்த ஆணைக்குழு சமர்ப்பிக்கப்பட்டதை விரும்புகின்றேன். அதை நீங்கள் விசாரணை செய்யுங்கள், நடவடிக்கை எடுங்கள். ஆனால் இங்க பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாராளுமன்றத்துல மேசையில் வைக்கப்படும். ஆனால் அதை ஒருபோதும் நாங்கள் பார்ப்பதும் இல்லை, நடவடிக்கை எடுப்பதும் இல்லை என்று சொல்லி சாணக்கியன் சொல்லி இருக்கின்றார்.
We saw him being so compassionate, very good. We also compassionate. The Batalanda Commission being tabled, you investigate them.
Paranagama ஆணைக்குழு, உடலகம ஆணைக்குழு என்று சொல்லி நிறைய அறிக்கைகள், ஆணைக்குழு அறிக்கைகள் வந்து பாராளுமன்ற மேசையில வைக்கப்பட்டது.
You take action. But the problem is, all these reports that are generally tabled, we never see any action.
என்ன நடந்தது, எடுத்த முதல்ல இருந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எதுவுமே எந்த நடவடிக்கையுமே எடுக்க இல்லைன்னு சொல்லி சாணக்கிய அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார்.
The Paranagama Commission was tabled. The Udalagama Commission was tabled, but action has this government, not this government, the previous government.
இந்த அரசு இன்னுமே வந்து போதுமான காலம் இருக்கின்றது அவைகளை விசாரிக்கிறதுக்கு.
This government has had enough time. President has been president for 6 months.
ஆனா அப்படியான விடயங்கள் ஒன்றையும் செய்யவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்க.
If his position was to take action on these things, if it was to investigate, he would have started it by now.
திரும்ப திரும்ப வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னா தமிழ் மக்களுக்கு வந்து இங்க என்ன நடக்க போகுதுன்னா திரும்ப திரும்ப தமிழ் மக்கள் போராடிய வேண்டிய ஒரு தேவைதான் வந்து இங்க இருந்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார்.
Nothing. So again, what we are going to see is that Tamil people will be denied justice in this country.
அதை விட சித்திரவதை முகாம்களை பற்றியும் கதைச்சிருக்கின்றார். அதாவது சித்திரவதை முகாம்கள் அந்த பட்லகந்த ஆணைக்குழு வந்து சித்திரவதை முகாம்கள் தொடர்பானதுதான்.
If the former president is defending his MFS media, what faith can we put in particular government?
ஆக அதை பற்றி கதைச்சிருக்கின்றார். என்னென்னா 219 சித்திரவதை முகாம்கள் இருந்தன வந்து இந்த போரினுடைய இறுதி காலத்திலேயே.
And the minister has given us nothing in his today's speech to even have an ounce of faith that this government will do justice by the Tamil people.
எல்லாத்துக்கும் நீதி வேணும், அந்த பட்லகந்தவுக்கும் நீதி வேண்டும், அதுபோல இதுக்குமே நீதி வேணும்.
Now let me move on to another matter.
civil சித்திரவதை முகாம்கள் 219 இருந்திருக்கின்றன.
Now about torture.
ஏன் இதை பற்றி நீங்கள் விசாரணை செய்யவில்லை என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு கேள்வியை வச்சிருக்கின்றார்.
Now about torture, because the Batalanda Commission is about torture.
இது மிக மிக அண்மையில் நடந்த ஒரு விடயம்.
Now, Honorable Deputy Speaker, let me bring to your attention a report that JPS has published 219 torture sites that existed in this country during the war.
இது 2008, 2009, 2007 காலப்பகுதிகளில் நடந்த மிக அண்மையில நடந்த இந்த சித்திரவதை முகாம்களை பற்றி ஏன் நீங்கள் ஆராயவில்லை, அதை பற்றி ஏன் நீங்க விசாரணை செய்யவில்லை?
Batalanda Commission, I am all for justice being served on the on perpetrators.
பட்லந்த வந்து நடந்தது வந்து 1988, 89 காலப்பகுதிகளில். அதை பற்றிய நீங்க வந்து யோசிக்கிற நீங்கள் ஏன் இந்த அண்மையில நடந்த எங்களுக்குரிய பிரச்சனைகளை பற்றி நீங்க யோசிக்கவில்லை என்று சொல்லி நீங்க தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யறீங்கன்னு சொல்லியுமே சாணக்கியன் அவர்கள் வந்து இன்றைக்கு நடந்த பாராளுமன்ற உரையில வந்து கதைச்சிருப்பார்.
But 219 torture sites in Sri Lanka, right? Civil torture sites. So, when are you going to investigate all the atrocities that happen in these torture sites? These are very recent ones. Batalanda is from 89. These are from 2009, 2008, even 2010, 2011. When are you going to investigate these?
The article that's published on the Hindu, Sri Lankan Tamil men accuse government of torture and rape. Now this is in 2017. I have their number of witnesses have come forward and given their statements about how they were tortured, how they were beaten up with plastic poles that were filled with sand.
How they were burnt with cigarettes, about the Gunsite camp in Trincomalee, about the Joseph camp in Vavuniya. You know, the Paranagama, the Udalagama Commission, very clearly about the ACF case and about the Trinco case, Trinco 5, Trinco 11 case, they said how the state is responsible. What action have you all taken? So when it comes to the Tamil people, all these commissions, all that you all don't want to talk about. Only about the Batalanda Commission, it has been tabled. I don't see any action being taken against it. මේ බටලන්ද වාර්තාව පිළිබඳවත් මේක මේ සභාගත කිරීම තුළින් මට කිසිම විශ්වාසයක් නෑ ඒකේ ඉන්න වැරදිකරුවන්ටත් දඬුවම් දෙයි කියලා. මොකද මම දන්න විදිහට JVP එකේ හිටපු දැන් ඉන්න නායකයෝ ඔක්කොම අවුරුදු ඒ දවස්වල අවුරුදු 18යි 19යි 20යි. 88 89 බටලන්ද කොමිසම හරහා JVP එකේ කරපු ඝාතන පිළිබඳවත් දැන් ලිස්ට් එනවා එළියට. ඒවත් දැන් පරීක්ෂණ කරනකොට JVP එකේ ඉන්න ගොඩක් කට්ටිය කැමති වුණෙත් නෑ මේක සභාගත කරනවට. ඒක නිසා මේක හරහා මෙතනින් එහාට කිසිම දෙයක් වෙන්නේ නෑ, සභාගත වීම පමණයි. බටලන්ද කොමිසමත් ඔච්චරයි වෙන්නේ. මම අද කිව්වා කැට තියලා කිව්වා කියලා හිතා ගන්න. මේ කොමිසම ටේබල් කරේ, මේ කොමිසම ටේබල් මේ රිපෝට් එක ටේබල් කරේ නැත්තම් ෆ්‍රන්ට් ලයින් සෝෂලිස්ට් පාර්ටි කුමාර් ගුණරත්නම් අන්ත මොකද්ද කියන්නේ පෙරටුගාමී පක්ෂය මේ JVP එක තව කෑලි 10කට කඩනවා. ඒ බයට මේක ටේබල් කරේ. එහෙම නැත්තම් මේ බටලන්ද කොමිසමේ මෙතනින් එහාට කිසිම දෙයක් වෙන්නේ නැහැ. කතානායකතුමා ඊයේ මං දැක්ක සංවේදී වුණා. අපිත් සංවේදී මේ වගේ දේවල් වලට. හැම දෙයකටම සංවේදී වෙනවා නම් හොඳයි. So there's a lot more to be said about torture, about how people were tortured in this country. But let me move on to another important topic, which is rape.